நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அண்ணம்மாரை அழைத்திடுவேன் வேடுவனாரே, மன்னா வேடுவனாரே, வந்தால் அக்கினிகள் செய்திடுவார் வேடுவனாரே.
நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
செய்தார் அண்ணம்மார்கள் வந்தாலுமே அம்பாலே தானே வள்ளி அம்பாலே தானே, மங்கும் அம்பாலே எய்திடுவேன் வள்ளிமானே.
நன்னே நானே நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானண்ணா, நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா. தாம் தையா தத்தித்தோம் தகதையதோம் தாதா தைய தையத்தோம் தை.
அப்படியே எடுங்க. ராஜா, கல்யாணம் முடிச்சிடலாம். இப்பொழுது ஐப்பா, எங்க கேட் சரிங்க. இப்பொழுது வள்ளி வந்து யானையை மிரட்டி கல்யாணம் செய்கிற காட்சி. இப்பொழுது வள்ளிக்கு மிருக பயம், யானை கண்ட பயம். அதனால இப்பொழுது யானை வருகிறது. கிழவேடம் பூண்டு யானை வருகிறது. இப்போ தாத்தா, யானை வருது தாத்தா, தாத்தா காப்பாத்துங்க தாத்தா, தாத்தா, ஐயோப்பா, ஐயோ, ஐயோ. இப்பொழுது யானை மீது சத்தியம் வாங்கிக்கிறார் வள்ளியை. சத்தியமாக திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படி என்று சத்தியம் வாங்கிக் கொண்டு, இப்பொழுது இந்த பாழும் கிழவனை மணந்தால் என் சேடி பெண்களால் ஏசுவார்கள் என்று சொல்லி வள்ளி புலம்புகிறாள். வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மணமுடிக்கலானே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மணமுடிக்கலானதே.
90 வயது சென்ற துவண்ட கிழவர் என்னை சொந்தமாக கூட்டி வந்து சூது செய்தானே, சூது செய்தானே, என்னை மோசம் செய்தானே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மணமுடிக்கலானதே.
10 மாதம் நான் இருந்தேன் பாவி எந்த மான் வயிற்றில், உத்தமா கிழங்கு உளியில் தள்ளிவிட்டதே, தள்ளிவிட்டதே, குறவர்களும் கண்டெடுத்தாரே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மணமுடிக்கலானதே.
யானை யானை மிரட்டி, யானை மீட்டு யானை மிரட்டி அநியாயம் செய்வார் என்று அறியாமல் வந்ததற்கு யாரை நோவது, யாரை நோவது, அநியாயம் நேர்ந்ததே.
வாலிப பிராயத்திலே வயது சென்றவரை, வயது சென்றவரை மணமுடிக்கலாகாதே.
அப்படி என்றால் இந்த பாழும் கிழவனை மணப்பதை விட என் உயிரை மாற்றிக் கொள்வதே மேல் என்று வள்ளி புலம்பி நிற்கின்றார். இப்பொழுது முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அஞ்சேல் அஞ்சேல், வேடனாக வந்தவன் நானேதான், வேங்கை மரமாக வந்தவன் நானேதான், வளையல்கார செட்டியாராக வந்தவன் நானேதான், கிழவேடம் பூண்டு உன்னிடம் தினைமாவை தின்று ஆறுமுகம் 12 கையில் நிற்கும் ஆறுமுக பெருமான் நான் தான் அப்படின்னு முருகப்பெருமான் காட்சி கொடுத்துறார். இப்பொழுது வந்து நாரத பெருமான் தலையில திருமணம் நடக்கப் போகிறது. வாரும் நாரத பெருமான் அவர்களே, இவங்களை திருமணத்தை நடத்தி வையுங்கள். ரெண்டு பேரும் கொடுங்க. மாலை, மாலை. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு திருவாவூர் பெருமானுக்கு மணவாளனுக்கு ஆண்டவனுக்கு அரகரா, அரகரா,
அரோகரா. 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 அரகரா, அரகரா, அரோகரா.
இப்பொழுது நாரத பெருமான் தலைமையில் வள்ளி திருமணம் இனிதே நிறைவேறியது. இப்பொழுது பாட்டு சொல்லி முடிச்சோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிரை சத்தி சரவண முத்திக் கொருவித்து குருபர எனவோதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவருள் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண பத்து தலை தக்கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொருதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடுவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தய ஒத்த பரிபுர நிற்க பதம் வைத்து பைரவிதி கொட்ட நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பயிரத்த பைரவதக்கு தகுதக்கு தொகுதகு சித்திர பகுரிக்கு திரிகடகை எனவோத. கொத்து பறை கொட்ட களமிசை கொக்கு குகு குக்கு குகு குகு கொத்தை புயபுக்கு பிடி என முது கூகை. கொட்டு படை மட்ட பழியிட்டு குலகிரி குத்து படவத்து கொரவள பெருமானே, பெருமானே, பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரகரா, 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 அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசர் என்றன் அரசே. வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணுமென்றன் அருகே. ஆளாளமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கும் உதவி. பாலூரலுண்டு கனிவாய் திறந்து பயணஞ்செலுத்தை மறவே. மாலான வள்ளி தனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமரா, மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமென்றன் அருகே.
அரகரோ.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு அரகரா, அரகரா, அரகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
காரண குருவே போற்றி.
காரண குருவே போற்றி.
கடாச்சந்தன் அம்மன் வாழி.
கடாச்சந்தன் அம்மன் வாழி.
கதையை கேட்டோர்க்கும் வாழி.
கதையை கேட்டோர்க்கும் வாழி.
கதையை படித்தோர்க்கும் வாழி.
கதையை படித்தோர்க்கும் வாழி.
பழனியின் கிரியோன் போற்றி.
பழனியின் கிரியோன் போற்றி.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பாரினில் சிறக்கும் தெய்வம்.
பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, மருதாசலமூர்த்திக்கு, கற்பக விநாயகருக்கு, மாரியம்மனுக்கு, மாகாளி அம்மனுக்கு, தென்பழனி வேலவனுக்கு, மயூர பிரியனுக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு, பழனிப்பால தண்டாயுதபாணிக்கு. அரகரா, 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 அரகரா.
வணக்கம், வணக்கம்.